கவிதை காதலில் சுரக்கும் ஓமோன்கள். கவிதை காதலில் சுரக்கும் ஓமோன்கள். காதல் இல்லையேல் சுவாசம் இல்லை சுவாசம் உள்ளவையெல்லாம் காதல் கொள்பவை. பூக்களின் மகரந்தம் வண்டுகள் தொடும்போது காதலில் மகிழ்கின்றன மகரந்த மணிகள் காதலின் துளிகள். மனிதன் மட்டும் காதலில் ஒருவிதம் மற்றவையெல்லாம் பலவிதம். அவை இனம் பெருக்கும் போது மட்டும் காதல் கொள்ளும் கன்னி கொள்ளும். மனிதனின் காதல் வேறு வகை அது பல் சுவை, தேன் சுவை, ஊடல் சுவை, உள்ளான உணர்வு சுவை. அவளை காணாத போது கண்கள் துடிக்கும் காதலின் சுகமான வழியில் காத்திருப்பான். கண்ணாடி முன் முப்பது முறை சரி செய்வான் கண்ணாடி முன் முடியை முப்பது முறை சரி செய்வான். தன்னுக்குள் சிரிப்பான் கண்ணுக்குள் அவளை வைப்பான் கனவுகள் பல காண்பான். விடியாத போது சந்திரன் சூரியனாகும் இரவு பகலாகும். அவள் பேசிய வார்த்தைகளை மனப்பாடம் செய்வான். ஆயிரம் பேர் இருந்தாலும் அவர்கள் கண்களால் பேசுவார்கள். காதல் ஓமோன்கள் சுரக்கும் தீபோல் பரவும். காதலின் சுகமான வழியில் சுகம் காண்பார்கள். காதல் இல்லையேல் சுவாசம் இல்லை சுவாசம் உள்ளவையெல்லாம் காதல் கொள்பவை. பூக்களின் மகரந்தம் வண்டுகள் தொடும்போது காதலில் மகிழ்கின்றன மகரந்த மணிகள் காதலின் துளிகள். மனிதன் மட்டும் காதலில் ஒரு விதம் மற்றவையெல்லாம் பலவிதம். அவை இனம் பெருக்கும் போது மட்டும் காதல் கொள்ளும் கன்னி கொள்ளும். மனிதனின் காதல் வேறு வகை அது பல் சுவை, தேன் சுவை, உடல் சுவை, உள்ளான உணர்வு சுவை. அவளை காணாத போது கண்கள் துடிக்கும் காதலின் சுகமான வழியில் காத்திருப்பான். கண்ணாடி முன் முடியை முப்பது முறை சரி செய்வான். தன்னுக்குள் சிரிப்பான் கண்ணுக்குள் அவளை வைப்பான் கனவுகள் பல காண்பான். விடியாத போது சந்திரன் சூரியனாகும் இரவு பகலாகும். அவள் பேசிய வார்த்தைகளை மனப்பாடம் செய்வான். ஆயிரம் பேர் இருந்தாலும் அவர்கள் கண்களால் பேசுவார்கள். காதல் ஓமோன்கள் சுரக்கும் காட்டு தீயாய் பரவும். காதலின் சுகமான வழியில் சுகம் காண்பார்கள். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்த அன்பான கவிதை உள்ளங்களுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்ய உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் உங்களை அன்பான ஒரு கவிதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.